திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே சம்பா பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி அழுகியதால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். மேட்டுப்பாளையம் முள்ளியாற்றில் இருந்து பிரிந்து வரக்கூடிய வடிவாய்க்கால் முழுவதும் வெங்காய தாமரை செடிகள் மண்டி கிடப்பதால் தண்ணீர் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் சமீபத்தில் பெய்த மழையால் பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி அழுகி சேதமடைந்துள்ளன.
21, 22 3 நாட்களில் சொந்த செலவில் இங்கிருந்து இந்த கொத்தமங்கலம் சிதம்பரம் கொத்தமங்கலம் பள்ளியிலிருந்து எழிலூர் வரை ஒரு 3 கிலோமீட்டர் அளவுக்கு நாங்கள் சொந்த செலவில் வெங்காய தாமரை அகற்றியுள்ளோம். இருப்பினும் அது சரியாக நீர் வடியாத காரணத்தால் மேலும் நீர்த்தேக்கம் ஏற்பட்டு இன்னும் பயிர்கள் அழிந்து கொண்டிருக்கின்றன, முற்றிலும் அழிந்து விட்டன. எனவே உடனடியாக உரிய அதிகாரிகள் நேரடி ஆய்வு செய்து அரசுக்கு தெரிவித்து இதற்கான இழப்பீடு வழங்கிடுமாறும் இந்த நீர்த்தேக்கத்தை உடனடியாக நீக்குவதற்கு ஏற்பாடு செய்யுமாறும் எங்களுடைய விவசாயிகள் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதிக வட்டி தருவதாக கூறி 7 கோடி ரூபாய் வரை மோசடி செய்த நிறுவனத்தைச் சேர்ந்த 2 பேரை போலீசார் கைது செய்தனர். சென்னை ஆழ்வார்பேட்டையில் இயங்கி வரும் ருத்ரா ட்ரேடிங் என்ற நிறுவனம் 323 பொதுமக்களிடம் அதிக வட்டி தருவதாக கூறி 7 கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளதாக பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இந்த நிலையில் நிறுவனத்தில் பணியாற்றிய சங்கர், சின்னமணிவேலன் ஆகியோர் தலைமறைவாகினர். இதனையடுத்து திருநெல்வேலியில் பதுங்கி இருந்த இருவரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தமிழக கேரள எல்லைப் பகுதியான செங்கோட்டையில் சேதமடைந்த நிலையில் இருந்த 150 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நுழைவாயில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் JCB இயந்திரம் கொண்டு இடிக்கப்பட்டது. மேலும் நுழைவாயிலின் அருகில் இருந்த துவாரபாலகர் சிலை ஆகம விதிப்படி பூஜைகள் செய்யப்பட்டு அகற்றப்பட்டது. மேலும் நூற்றாண்டுகள் கடந்த நுழைவு வாயில் இடிக்கப்பட்டது இரு மாநில மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
புன்னகையுடன் வருகை தந்து.
புதுச்சேரியில் நாளுக்கு நாள் சைபர் கிரைம் மோசடிகள் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் புதுச்சேரி முதலியார்பேட்டையைச் சேர்ந்த கோவிந்தராஜ் என்பவர் இணையத்தில் போலியான கேரளா லாட்டரி டிக்கெட்டை ஆன்லைன் பண பரிவர்த்தனை மூலம் வாங்கியுள்ளார். பின்னர் லாட்டரி மூலம் கிடைத்த பரிசுத் தொகையை பெற 1,50,000 செலுத்திய நிலையில் போலி லாட்டரி விற்கும் கும்பல் மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் இணையத்தில் போலி விளம்பரங்களை நம்பி யாரும் பணத்தை செலுத்த வேண்டாம் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.